பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை ஒரு சில வரிகளில் சுருக்கமாக உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறது செய்திச்சாரல்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் வாணியம்பாடி, ஆம்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் தானியங்கி பணமெடுக்கும் நடுவங்களுக்கு செல்வோரிடம் பணம் எடுத்து தருவதாக கூறி கொள்ளையில் ஈடுபட்ட இரண்டு பேர் காவல்துறையினரிடம் சிக்கினர். அவர்கள் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அறந்தாங்கி அருகே பெருமருதூர் கிராமத்தில் பால தண்டாயுதபாணி கோவில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி போட்டி நடைபெற்றது. நிர்ணயிக்கப்பட்ட இலக்கை நோக்கி காளைகள் சீறி பாய்ந்து சென்றதை சுற்று வட்டார பகுதி மக்கள் ஆரவாரத்துடன் கண்டுகளித்தனர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே கார்மாங்குடி கிராமத்தில் நீர்பிடிப்பு பகுதியை இலவச வீட்டுமனை பட்டாவாக மாற்றிய வருவாய் வட்டாட்சியர் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும் பட்டாவை ரத்து செய்ய வலியுறுத்தியும் ஆட்சியர் அலுவலகம் முன்பு கிராம மக்கள் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவரங்கம் ரங்கநாதர் கோவிலில் நகைகளை எடுத்துக் கொடுக்கும் உள்துறை கண்காணிப்பாளர் பொறுப்பினை வேல்முருகன் என்பவருக்கு வழங்கப்பட்டுள்ளதற்கு இந்து தமிழர் கட்சித் தலைவர் ராம ரவிக்குமார் கண்டனம் தெரிவித்துள்ளார். கோவில் சிலை திருட்டுக்கு உடந்தையாக இருந்ததாக வேல்முருகன் மீது தொடரப்பட்ட வழக்கு நிலுவையில் இருப்பதாக கூறி இந்து அறநிலையத்துறையின் இணை ஆணையரிடம் அவர் மனு அளித்தார். உடுமலை அருகே கண்டக்காப்பாளையம் கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் தேரோட்டம் மூன்றாண்டுகளுக்கு பிறகு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே மேலவெள்ளூர் கிராமத்தில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்கச் சென்ற சட்டப்பேரவை உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜனை அப்பகுதி மக்கள் முற்றுகையிட்டு சரமாரியாக கேள்வி எழுப்பினர். கிராமத்தில் தெருவிளக்கு, குடிநீர் உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதியும் செய்து தரப்படவில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர்.